Welcome to Sanju ma's vlog. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நான் ஏற்கனவே பழைய வீடியோவில எல்லாம் சொல்லியிருக்கேன், காமிச்சிருக்கேன். எங்கள் வீட்டில் ஒரு குட்டி தோட்டமாக கொஞ்சம் செடிகள்லாம் வச்சுருக்கேன்னு. அதில் இந்த வெத்தலை கொடியும் ஒன்று. இந்த வெத்தலை கொடியில் வெத்தலை பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக வந்திருக்கும். ரெகுலராக போய் அந்த இடத்துல பார்க்கும்போது அது கொஞ்சம் உள்ளே தள்ளி இருக்கிறதுனால சரியாக அந்த இடத்துக்கு போய் பார்க்க முடியாது. ஒரு நாள் பார்க்கும்போது அந்த வெத்தலையில் ஏதோ கூடு கட்டியிருந்த மாதிரி இருந்தது. என்னென்னு உள்ளே போய் பார்த்தா தேன் சிட்டுக்குருவி அழகாக ஒரு வெத்தலையை மடித்து கூடு கட்டி அதில் ஒரு மூணு முட்டை இட்டிருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் ஒரு ரெண்டு நாள் கழித்து போய் பார்த்தா அந்த முட்டைகள்லாம் அழகாக குஞ்சாக பொரிஞ்சு இருந்தது. மூணு குஞ்சுகளும் ரொம்ப அழகாக ஒன்று மேலே ஒன்று படுத்து தூங்கிட்டு இருந்தது. அடுத்து ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து நான் போய் வீடியோ எடுக்கும்போது அதோட அம்மா குருவி அதை தெரிஞ்சுக்கிட்டு வந்து அவ்வளோ சத்தம் போட்டுது. அந்த சத்தத்தை இதோடு நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நாள் கழித்து சரி மறுபடியும் குருவிகள்லாம் என்ன பண்ணுதுன்னு பார்க்கலான்னு போய் பார்க்கும்போது எல்லா குருவிகளும் அதோட அம்மாவோடு சேர்ந்து பறந்து போயிடுச்சு. நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது.